Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Vignesh. So finally RPF SI answer key release ஆயாச்சு, சரியா? ஸோ அதை பற்றின சில முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நீங்கள் RPF SI attend பண்ணியிருந்தீங்கன்னா ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு எவ்வளோ question correct and negative mark எத்தனை போச்சு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் மறக்காம கீழே comment. So answer key download பண்ணுற இந்த லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜஸ்ட் உங்களோட registration number and date of birth இந்த கேப்சா என்டர் பண்ணி லாகின் பண்ணுங்க. தென் கேண்டிடேட் ரெஸ்பான்ஸ் ஷீட் அந்த மாதிரி காட்டும், சரியா? நடுவில் ரைட் கார்னர்னு பாருங்க. ஸோ அதில் உங்களோட ஆன்சர் ஷீட்டை உங்களால் டவுன்லோட் பண்ணிக்க முடியும் PDF ஃபார்மேட்லேயே, சரியா? ஸோ டவுன்லோட் பண்ண பிடிஎஃபை தயவு செஞ்சு ஒரு 2 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்டு நம்மளோட டெலிகிராம் குரூப்னு எல்லாத்துலேயுமே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இதில் போயிட்டு உங்களோட answer key language and exam date, shift, community and உங்களோட raw score, negative mark minus பண்ணி தென் உங்களோட ஆன்சர் கீயை ஆட் ஃபைல் கொடுத்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் ஃபோனில் ஸ்டோர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை இதுலேயே அப்லோட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் இதை பண்ணுங்கள். இந்த மாதிரி என்கிட்ட எல்லா ஷிஃப்ட்டுமே ஆன்சர் கீ கிடச்சதுன்னா அதை நான் கம்பைல் பண்ணி உங்களுக்கே தருவேன், லைக் ALP மாதிரி, சரியா? ஸோ மறக்காமல் இந்த ஸ்டெப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச குரூப் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் ஷேர் பண்ணி அவங்ககிட்டயும் ஆன்சர் கீ வாங்குங்க, இந்த மாதிரி லிங்க் ஷேர் பண்ணி. ஸோ இப்போது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Send RPF 01/2024 for recruitment of sub inspector, viewing of CBT question paper, responses and key and raising of objection. ஒரு நிமிஷம், எஸ், அதில் கிளாரிட்டி இல்லை. The computer based test for the post of sub inspector was conducted from 2/12 to 13/12. ஆக்சுவலாக 5 days நடந்துச்சு. ஸோ 15 ஆன்சர் கீஸ் இருக்கும். In order to enable candidates who appeared in the CBT to view their question paper, responses and answer key, a link will be provided on the websites of RRBs, which will be active from 17/12 at 6 hours. 6 மணிலேருந்து 22/12 night வரைக்கும். After viewing the details, objections if any regarding the questions, options and keys can be raised by the candidates, for which the time schedule, fee and procedure is given below. சரியா? ஸோ இன்னைக்கு 6 மணிலேருந்து உங்களால் கொஸ்டின் பேப்பர்ஸ் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். உங்களோட ஆன்சர் கீ, அதாவது அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் நீங்கள் கரெக்டாக பண்ணி RRB சைடில் தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம். அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறதும் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு 50 ருபீஸ் ஆன்லைனில் பே பண்ணி அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும், சரியா?
Prescribed fee for raising objection is ₹50 plus applicable bank service charges per question. ஒரு கொஸ்டினுக்கு 50 ருபீஸ். அந்த மாதிரி ஆன்லைனில் நீங்கள் என்ன மோட் ஆஃப் பேமெண்ட் வேணும்னாலும் பண்ணலாம். The detailed procedure with necessary guidelines will be available in the link provided on the official websites of RRB. So மற்ற விஷயங்கள் எல்லாமே எப்பயும் கொடுக்குற மாதிரி தான் ஹிந்திலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் RPF SIல என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, உங்கள் ரா ஸ்கோர் என்ன அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.